வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின்படி தமிழ்நாடு முழுவதும் ஏழை எளிய கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு நிகழ்வு தமிழகம் முழுவதும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு விழாவில் கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் டி ஆர் சண்முகசுந்தரம் தலைமையேற்று குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தார். நிகழ்வில் கலந்து கொண்ட மலைவாழ் பழங்குடி இன பெண்கள் உட்பட நூற்றி இருபது கர்ப்பிணி பெண்களுக்கு புடவை, வளையல், குங்குமம் உட்பட சீர்வரிசைகளும் ஐந்து வகையான உணவுகளும் பரிமாறப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ராஜஸ்தானை சேர்ந்த மம்தா என்ற கர்ப்பிணி பெண்ணுக்கு டிஆர்எஸ் சீர்வரிசை வழங்கி வாழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக காரமடை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எம் டி கல்யாணசுந்தரம், மாவட்ட இந்து சமய அறநிலைத்துறை தலைவர் எஸ் எம் டி கவிதா கல்யாணசுந்தரம் மற்றும் கர்ப்பிணி பெண்களின் பெற்றோர்கள், அங்கன்வாடி ஆசிரியர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் திருமதி பாத்திமா ரோஷன் கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் டி ஆர் சண்முகசுந்தரத்திற்கு நன்றி தெரிவித்தார்.